அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே வணக்கம். விருச்சிக ராசினருக்கு நவம்பர் மாத ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். நவம்பர் மாதம் கிரக நிலைகள். கடக ராசியில் குரு வக்கரமடைந்திருக்கிறார். சிம்ம ராசியில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். துலாம் ராசியில் சூரியன் புதன் சுக்கிரனுடைய இணைவு இருக்கிறது. விருச்சிக ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி வக்கரமடைந்திருக்கிறார். ஜென்ம ராசியில் செவ்வாய் பன்னிரெண்டாம் இடம் மற்றும் ஒன்றாம் இடத்துக்கு சூரியன் சஞ்சரிப்பதால் எதிலும் உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டும். தற்சமயம் சூரியன் விரயத்தில் இருக்கிறார். பாதகம், சாதகமாக இல்லை. அடுத்து ஜென்ம ராசிக்கு வரப்போகிறார். அதுவும் சாதகமாக இல்லை. அடிக்கடி உணர்ச்சி வசப்படுவீர்கள். முன் கோபம் அதிகரிக்கும். வாக்குவாதம் அதிகரிக்கும். பொறுமையோடு செயல்பட வேண்டிய நேரமாகும். முன் கோபத்தை குறைத்து கொண்டு செயல்படுங்கள். பண வரவுகள் தேவைக்கு ஏற்றபடி இருக்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. திட்டமிட்டு செயல்பட வேண்டும், செலவு செய்ய வேண்டும். உற்றார் உறவினர்களிடம் வீண் வாக்குவாதங்கள் கூடாது. கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் பெரிய தொகைகளை ஈடுபடுத்துதல் கூடாது. யாருக்கும் கடன் வாங்கி தரக்கூடாது. ஜாமீன் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. தொழில் வியாபாரம் போன்றவற்றில் எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கௌரவமான நிலை இருக்கும். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றம் உண்டாகலாம். நவம்பர் மாதம் எட்டாம் தேதி பகல் பதினோரு மணி பதினான்கு நிமிடம் முதல் பத்து பதினொன்னு இருபத்தைந்து பகல் ஒரு மணி மூன்று மணி வரை சந்திராஷ்டமம். அன்றைய தினம் கவனமாக இருங்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை நன்மை. அதிகாரிகள் பாராட்டுவர். பிறர் வேலைகளையும் சேர்த்து செய்து புகழ் பெறுவீர். தொழில் வியாபாரம் ஓரளவு நன்மைகள் அதிகரிக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும். வருமான குறைவு சற்று உண்டாகலாம். நடிகர் நடிகைகளுக்கு பட வாய்ப்புகள் சற்று குறையலாம். அரசியல் துறையை பொறுத்தவரை கவனம் தேவை. ஏனென்றால் அரசியல் துறை சம்பந்தப்பட்ட கிரகம் சூரியன் சாதகமாக இல்லை. கட்சியில் தங்களுக்கு எதிராக சிலர் செயல்படுவர், கவனம் தேவை. மாணவ மாணவியர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட கிரகம் புதன் சாதகமாக இருப்பதால் நன்றாக படிப்பர். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவர். பரிசு பாராட்டுகளை பெறுவர். விவசாயத்தை பொறுத்தவரை நன்மைகள் அதிகரிக்கும். ஏனென்றால் விவசாயம் சம்பந்தப்பட்ட கிரகம் செவ்வாய் தங்கள் ராசியில் சாதகமாக சஞ்சரிக்கிறார். விவசாயத்தில் விளைச்சல் அதிகரிக்கும். பயிர்கள் செழிக்கும். கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். பெண்களுக்கு மகிழ்ச்சி, மன நிறைவு உண்டாகும். ஆக மொத்தம் நவம்பர் மாதம் விருச்சிக ராசினருக்கு நன்மைகள் ஓரளவு அதிகரிக்கும்.
கடன் வாங்க வேண்டாம். உண்மையாக செயல்படுங்கள், நன்மைகள் அதிகரிக்கும். கோயிலுக்கு சென்றால் முருகனை வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.